நம்ம உடலுக்குள் இரண்டு சிறிய பீன் வடிவிலான உறுப்புகள் இருக்குது. ஆனால் அதுதான் நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய காவலர்கள். தினமும் பல லிட்டர் ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய கடினமான வேலையை இது செய்யுது. அதுதான் சிறுநீரகங்கள். இந்த சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும் போது என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ஆரம்பத்தில் இதோட அறிகுறிகள் தெரியாமல் போயிடும். ஆனால் பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனையே வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிறுநீரகம் எங்கே இருக்குது, அது என்ன வேலை செய்யுது, எதனால் சிறுநீரகத்துக்கு அதிகமாக சுமை ஏற்படுது, சிறுநீரக செயலிழப்பு ஏன் நிறைய பேர்த்துக்கு நடக்குது, இந்த சிறுநீரக செயலிழப்புக்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குது, அதோட அறிகுறிகள் என்ன, என்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலாம், என்ன உணவுகள் எடுக்கக்கூடாது, சிறுநீரகத்தை காப்பாற்றுற ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் என்னென்ன, சிறுநீரகத்தோட வேலை ஏன் முக்கியம், சிறுநீரகத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் மற்ற உடல் உறுப்புகளுக்கும் எப்படி பிரச்சனை ஏற்படுது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுநீரகம் எங்கே இருக்குது? முதுகுக்கு பின்னாடி எலும்புக்கூட்டுக்கு இருபுறமும் விலா எலும்புகளுக்கு கீழே இருக்குது. ஒவ்வொரு சிறுநீரகமும் சுமார் 10லேருந்து 12 சென்டிமீட்டர் அளவுக்கு நீளமும் 150 கிராம் எடையும் கொண்டது. வலது சிறுநீரகம் கல்லீரல் காரணமாக சற்று கீழே இருக்கும். இடது பக்கம் இருக்க சிறுநீரகம் சற்று மேலே இருக்கும். ரத்தம் சிறுநீரகத்துக்கு செல்லும் வழி சிறுநீரக இரத்த குழாய். சுத்தமான ரத்தம் வெளியேறக்கூடிய வழி சிறுநீரக நரம்பு. சரி, சிறுநீரகத்தின் வேலை என்னென்ன? ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை, அதாவது யூரியா, கிரியேட்டினின் போன்ற பொருட்கள், இதை வடிகட்டி வெளியேற்றுது. உடலில் நீர், உப்பு, அமிலம் சமநிலையை இது கட்டுப்படுத்துது. இரத்த சோகையை தடுக்கும் ஹார்மோனை உற்பத்தி செய்யுது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஹார்மோனை உற்பத்தி செய்யுது. எலும்பு ஆரோக்கியத்துக்கு தேவையான வைட்டமின் டியை செயல்படுத்துது. தினமும் சுமார் 150 லிட்டர் அளவுக்கு வடிகட்டுற பணியை சிறுநீரகம் செய்யுது. அதிலிருந்து 1.5 லிட்டர் சிறுநீர் மட்டுமே உங்களுக்கு வெளியே போகுது. எப்படி 150 லிட்டர்னு கேட்குறீங்களா? நம்ம உடம்புல 5 லிட்டர் ரத்தம் தான் இருக்குது. ஆனால் இந்த இரத்த பிளாஸ்மா செல்களை வடிகட்டுற வேலையை சிறுநீரகம் செய்யும். அது பல முறை சிறுநீரகத்துக்குள்ளே போயிட்டு வர்றதுனால இவ்வளோ லிட்டர் பணியை சிறுநீரகம் செய்யுது. சிறுநீரகத்தோட வேலை ஏன் முக்கியம்? சிறுநீரகம் நம்ம உடம்போட வடிகட்டி இயந்திரம். ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை, நச்சுக்களை, கூடுதல் நீரை வெளியேற்றுது. உடலில் நீர், உப்பு, அமிலம் சமநிலையை கட்டுப்படுத்துது. சிறுநீரகம் சரியாக வேலை செய்யலைன்னா உடலில் நச்சுக்கள் தேங்கி பல உறுப்புகள் பாதிக்கப்படும். சிறுநீரக பிரச்சனைகள் மற்ற உடல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதயத்தை எடுத்துக்கலாம். சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது உயர் ரத்த அழுத்தம் அதிகரித்து இதய நோய் ஏற்படும். அடுத்ததாக நுரையீரல். உடலில் நீர் அதிகமாக தேங்குச்சுன்னா நுரையீரலில் திரவம் சேர்ந்து மூச்சு திணறல் வரும். அடுத்து எலும்புகள். வைட்டமின் டி செயல்பாடு குறையும் போது எலும்புகள் பலவீனம் ஆகும். அடுத்து ரத்தம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரத்த சோகை ஏற்படும், சோர்வு, பலவீனம் அதிகரிக்கும்.
நரம்புகள் எடுத்துக்கோங்க. சிறுநீரகத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா, நச்சுக்கள் தேங்குச்சுன்னா கவனம் குறைவு, நினைவாற்றல் குறைவு, தலை சுற்றல்லாம் ஏற்படுங்க. சிறுநீரக பிரச்சனை வந்துச்சுன்னா தோல் எப்படி பாதிக்கப்படும் பார்த்தீங்கன்னா, கழிவுகள் வெளியேறாமல் போச்சுன்னா தோல் உலர்ச்சி, அரிப்பு, கருமை இதெல்லாம் ஏற்படும். உங்கள் மனநிலை மட்டும் நல்லா இருந்துருமா? நீண்ட கால சிறுநீரக பிரச்சனைகள் மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்றவற்றை ஏற்படுத்தும். சிறுநீரகத்துக்கு அதிகமாக சுமை தரும் காரணங்கள் எப்படி நீங்கள் சிறுநீரகத்துக்கு அதிகமாக லோடு கொடுக்குறீங்கிறத பார்த்துக்குங்க. தயவு செய்து இதை அவாய்ட் பண்ணுங்கள். அதிகமாக உப்பு சாப்பிட்றது, அதிகமாக எண்ணெய் சாப்பிட்றது சிறுநீரகத்துக்கு அதிகமாக சுமை தரும். உப்பு சிறுநீரகத்துக்கு தேவையே இல்லாத ஒரு பொருள். தேவையில்லாமல் நீங்கள் சாப்பிட்ற உப்பை எதுக்குன்னே தெரியாமல் சிறுநீரகம் தினமும் வடிகட்டிக்கிட்டு இருக்கு. அது சிறுநீரகத்துக்கு சுமை தான். வேற என்னெல்லாம் சிறுநீரகத்துக்கு சுமை தரும்னா, அதிக வலி குறைக்கும் மருந்துகள், கட்டுப்பாடு இல்லாத நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்தம், அதிகமாக புரதச்சத்து இருக்கிற அந்த ஜிம்மில் விற்கிற புரோட்டீன் பவுட்ரு இதெல்லாம் சிறுநீரகத்துக்கு லோடு கொடுக்கும். புகை மற்றும் மதுபானம், போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறதும் சிறுநீரகத்துக்கு லோடு தான். அதிகமாக ஃப்ரை பண்ண உணவுகள், பானங்கள் சாப்பிட்றது சிறுநீரகத்துக்கு லோடை ஏற்படுத்தும். உடல் பருமன், மன அழுத்தம், நீண்ட கால உங்களுக்கு டீஹைட்ரேஷன் பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் சிறுநீரகத்துக்கு பிரச்சனையோ பிரச்சனையை தரும். சரி, சிறுநீரக செயலிழப்பு ஏன் நடக்குது, அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். நீண்ட கால நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்தம், ஜீன் வைஸாக அவங்களுக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்கிறது, சிறுநீரகத்தில் பைகள் உருவாகும், சிறுநீரக பையில் உருவாகக்கூடிய நோய்கள், நீண்ட கால தொற்று இருக்கிறது, சிறுநீரகத்தில் கல் வர்றது, அதிகமாக மருந்து பயன்படுத்துறது, உடலில் நீர், உப்பு, கழிவு அதிகமாக தேங்குறது, நோய் எதிர்ப்பு குறைபாடு, சிறுநீர் வழியில் ஏதாவது அடைப்பு இருக்கிறது, தன்னைத்தானே தாக்கக்கூடிய நோய்கள், நீண்ட கால டீஹைட்ரேஷன், அதே மாதிரி மினரல்லே பாய்சனஸ் மினரல், இரும்பு, ஈயம் இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். சரி, இப்போ சிறுநீரக செயலிழப்புக்கு என்னதான் சிகிச்சை முறைகள் இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல இயந்திர சுத்தம், அதாவது டயாலிசிஸ் சொல்லுவாங்கள்ல, ரத்தத்தை இயந்திரம் மூலமாக சுத்தம் செய்கிறது. ரெண்டாவது சிறுநீரக மாற்று, புதிய சிறுநீரகத்தவே நீங்கள் மாற்றிக்கலாம். மூணாவதாக மருந்துகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றம். இது ஆரம்பத்திலே நீங்கள் சிறுநீரக பிரச்சனையை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் மருந்துகள் மற்றும் வாழ்க்கை முறையிலேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். வயிற்றில் திரவம் வைத்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முறை இருக்குது. உணவு கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா புரதம், உப்பு, பொட்டாசியம்லாம் கம்மியாக சாப்பிட்றது ஒரு முறை இருக்குது. சீரான பரிசோதனை, அடிக்கடி உடம்புல செக் பண்ணி சிறுநீரகம் நல்லா இருக்கான்னு பார்க்குறது ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தடு. சரி, இப்போ சிறுநீரக செயலிழப்பு காட்டக்கூடிய 6 அறிகுறிகளை நம்ம பார்த்துடலாம். முதல் அறிகுறி, கைகள், கால்கள், கண்களை சுற்றி வீக்கம் வரும். இல்லாட்டி சிறுநீரில் மாற்றங்கள், சிறுநீரில் அளவு குறைவாக போனாலோ, சிறுநீரில் நுரை வந்தாலோ, ரத்தம் வந்தாலோ சிறுநீரக செயலிழப்புக்கான அறிகுறியாக இருக்கலாம். எப்போவுமே சோர்வு, பலவீனம், உணவு சாப்பிடவே விருப்பம் குறையிறது, வாந்தி அடிக்கடி வர்றது, தோல் உலர்ச்சி, அரிப்பு, மூச்சு திணறல், இது எல்லாமே சிறுநீரக செயலிழப்பை காட்டக்கூடிய அறிகுறிகள். அதனால் இதில் எந்த அறிகுறி இருந்தாலும் நீங்கள் உங்களோட உடம்பை செக் பண்ணிக்கிறது நல்லது. சரி, சிறுநீரகத்துக்கு எந்த உணவெல்லாம் நல்ல உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய், கீரைகள் வந்து மிதமான அளவில் எடுத்துக்கலாம். கம்பு, ராகி, சோளம், ஆப்பிள், பேரிக்காய், திராட்சை, பருப்பு, பயறு, போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, தர்பூசணி சாப்பிட்றது, பூண்டு வெங்காயம் சாப்பிட்றது, மஞ்சள், தேங்காய் தண்ணி, இதெல்லாம் சாப்பிட்றது வந்து சிறுநீரகத்துக்கு நல்ல உணவுகள். ஆனால் அந்த தேங்காய் தண்ணி, பருப்பு, கீரைகள்லாம் வந்து மிதமான அளவில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். சரி, சிறுநீரகம் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா எந்த உணவுகள்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக உப்பு, ஊறுகாய், junk foods, chips, biscuit, bakery item எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதிகமான ரெட் மீட், சிவப்பு இறைச்சி, குளிர்பானங்கள் சாப்பிடவே கூடாது. அதிகமாக புரதச்சத்து இருக்கக்கூடிய protein powders, artificial protein powders சாப்பிடக்கூடாது. அதிகமாக வறுத்த உணவுகள், அதிகமாக பொட்டாசியம் இருக்கிற பழங்கள், வாழை, ஆரஞ்சு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதிகமாக பாஸ்பரஸ் இருக்கிற உணவுகள், பருப்பு, பால் இதெல்லாம். மதுபானம் குடிக்கவே கூடாது. டின்ல அடைக்கப்பட்ட உணவுகள் சாப்பிடக்கூடாது. நான் இந்த சொன்னேன்ல, வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், பருப்பு, பால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை நீங்கள் வந்து கம்மியாக சாப்பிட்லாம். மற்றபடி பிரச்சனை கிடையாது. சரி, சிறுநீரக ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய பழக்கங்கள் என்னென்னா, தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். உடலில் நீர் குறைபாடு வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இரத்த அழுத்தம், நீரிழிவு ஆகியவற்றை வந்து கட்டுப்பாடில் வச்சுக்கணும். புகை, மதுபானம் போன்ற தீய பழக்கங்களை முற்றிலுமாக தவிர்க்கிறது. சீரான உடற்பயிற்சி செய்து உடல் பருமனை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் நீண்ட காலம் மருந்துகளை எடுத்துக்கொள்வது தப்பு. வருடத்திற்கு ஒரு முறை சிறுநீரக பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. சமநிலையான உணவுகள், உப்பு, புரதம், கொழுப்பு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கம்மியாக எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம், சுவாச பயிற்சி போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். நல்ல தூக்கம், தினமும் 7லேருந்து 8 மணி நேரம் தூங்கணும். கோடை காலத்தில் அதிகமாக வெப்பம் இருக்கும்போது கூடுதலாக தண்ணீர் குடித்து உங்களோட நீர் குறைபாடை நீங்கள் தவிர்த்துக்கணும். சிறுநீரகத்துக்கு அதிகமாக சுமை தரும் பானங்கள், ஜங்க் ஃபுட்ஸ், அதிகமான சால்ட்டை தயவு செய்து தவிர்த்துருங்க. இயற்கையான உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு செயற்கை உணவுகளை கம்மியாக சாப்பிட்ணும். உடலில் சிறுநீர் அடைப்பு, வீக்கம், சோர்வு போன்ற அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உடனே போய் மருத்துவரை நீங்கள் பார்க்கணும். சிறுநீரகம் நம்ம உடலில் அமைதியான காவலர். அது பாதிக்கப்படும் போது ஆரம்பத்தில் தெரியாது. ஆனால் அறிகுறிகளை கவனிச்சிங்கன்னா வாழ்க்கை முறையே மாற்றி நம்ம சிறுநீரகத்தை காப்பாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Tamil Health Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட சேனல் வளர்ச்சிக்கு ரொம்பவும் முக்கியம்.